Hi குட்டீஸ், நம்ம இன்னைக்கு Wild Animals பற்றி படிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? மங்கி குரங்கு.
மங்கி குரங்கு.
பியர் கரடி.
பியர் கரடி.
ஜீப்ரா வரிக்குதிரை.
ஜீப்ரா வரிக்குதிரை.
கொரிலா மனித குரங்கு.
கொரிலா மனித குரங்கு.
லிப்பர்ட் சிறுத்தை.
லிப்பர்ட் சிறுத்தை.
வோல்ஃப் ஓநாய்.
வோல்ஃப் ஓநாய்.
மங்கூஸ் கீரிப்பிள்ளை.
மங்கூஸ் கீரிப்பிள்ளை.
கேமல் ஒட்டகம்.
கேமல் ஒட்டகம்.
கோலா கோரா கரடி.
கோலா கோரா கரடி.
டைகர் புலி.
டைகர் புலி.
லயன் சிங்கம்.
லயன் சிங்கம்.
எலிஃபண்ட் யானை.
எலிஃபண்ட் யானை.
ஜிரஃபி ஒட்டகச்சிவிங்கி.
ஜிரஃபி ஒட்டகச்சிவிங்கி.
டியர் மான்.
டியர் மான்.
ஹைனா கழுதைப்புலி.
ஹைனா கழுதைப்புலி.
Kangaroo kangaroo.
Kangaroo kangaroo.
Hippopotamus நீர் யானை.
ஹிப்போபாடமஸ் நீர் யானை.
Bat வௌவால்.
Bat வௌவால்.
Rhinoceros காண்டாமிருகம்.
Rhinoceros காண்டாமிருகம்.
கிங் கோப்ரா ராஜநாகம்.
கிங் கோப்ரா ராஜநாகம்.
Thank you குட்டீஸ், பாய்.